ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, கவலை கொள்ளாதே. அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நிம்மதியான ஒரு அத்தியாயத்திற்குள் வர இருக்கிறது. நீங்கள் ஏதேதோ நினைக்கிறீர்கள், இது நடந்து விடுமோ, அது நடந்து விடுமோ, இப்படியாகுமோ அப்படியாகுமோ என்று. ஒரு தவறான விஷயங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் ஆகாது. நீங்கள் நிம்மதி என்ற ஒரு கடலுக்குள் இருக்கிறீர்கள். நிம்மதி என்ற ஒரு வாழ்க்கைக்குள் இருக்கிறீர்கள். நீங்கள் எதற்காக கவலைப்பட வேண்டும்? நீங்கள் எதற்காக ஒவ்வொரு விஷயத்திலேயும் குழம்பி தவிக்க வேண்டும்? யோசிப்பதற்கு ஆயிரம் விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்திலேயும் ஒவ்வொரு பொழுதுகளிலேயும் ஆயிரம் விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிறது. நீங்கள் தேவையே இல்லாமல் இது நடந்துவிடும் அது நடந்துவிடும் என்று போட்டு எதையும் போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம். அமைதியோடு ஒரு எதிர்காலத்தை வைத்து கொள்ளுங்கள். அமைதியோடு ஒரு வாழ்க்கை நமக்கு கிடைக்கும் என்பதை நம்புங்கள். நீங்கள் எவ்வளவு நம்புகிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சிறப்பு கிடைக்கும். வாராகி ஆனவள் யாருக்கும் எந்த நிலையிலேயும் துரோகம் செய்ய வேண்டும் என்று நினைப்பவள் அல்ல. வாராகி ஆனவள் எல்லா இடத்திலேயும் எல்லா பொழுதுகளிலேயும் ஒவ்வொரு நபர்களுக்கும் நல்லது நடக்க வேண்டும், ஐஸ்வர்யம் கிடைக்க வேண்டும், அற்புதம் நடக்க வேண்டும் என்பதை மட்டுமே நினைப்பவள். எல்லா விதமான கர்ம வினைகளும் முடிந்தது. எல்லா விதமான அற்புதங்களும் கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. இனிமேல் யோசிக்க என்ன இருக்கிறது? எல்லாம் தான் உங்களுடைய வாழ்க்கையில் அப் அற்புதமாகவும் அதிசயமாகவும் கிடைக்கப் போகிறதே. இதற்கு பிறகு நீங்கள் எதற்கு பயப்பட வேண்டும்? வாழ்க்கையில் என்றும் எப்பொழுதும் நீங்கள் நீங்களாகவே இருங்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் எதையும் நினைத்து பயந்து கொண்டே இருக்காதீர்கள். எதுவாக இருந்தாலும் இவ்வுலகத்தில் மாற்றலாம். இந்த வாராகியானவள் உங்களை எல்லா இடத்திலேயும் எல்லா பொழுதுகளிலேயும் சந்தோஷமாகத்தான் வைப்பாள். எல்லா இடத்திலேயும் நீங்கள் நிம்மதியோடு இருக்க வேண்டும், அற்புதத்தோடு இருக்க வேண்டும் என்பதை தான் நினைப்பாள். இந்த வாராகி ஆனவள் எல்லா விதத்திலும் ஏற்றத்தோடு அற்புதத்தோடு அதிசயத்தோடு இருக்க வேண்டும் என்பதை தான் நினைப்பாள். நீங்களாகவே ஒவ்வொன்றையும் போட்டு எப்பொழுதும் எல்லா நிலையிலேயும் போட்டு குழப்பிக் கொள்ளாதீர்கள். இந்த வாராகி நிச்சயமாக அனைத்து விதத்திலும் உதவியாக இருப்பேன். சீரும் சிறப்பும் அழகும் நிறைந்த ஒரு வாழ்க்கையை உங்களுக்காகவே கொடுப்பேன். வாராகிக்கு தெரியும் உங்களை எப்படியெல்லாம் அழகாகவும் அற்புதமாகவும் அதிசயமாகவும் வாழ வைக்க வேண்டும், உங்களுக்கு எப்படியெல்லாம் ஒரு நிம்மதியான ஒரு எதிர்காலத்தை கொடுக்க வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையில் இந்த வாராகியோ நிறைந்து இருப்பேன். சகலத்தையும் நீங்கள் என்னிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். ஒரு இடத்தில் கூட நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நான் தோற்று போய்விட்டேனே என்று நினைக்க வேண்டாம். நீங்கள் என்றும் நீண்ட காலம் நம்பிக்கை வைத்து என்னிடம் என்னென்ன வேண்டும் என்று கேட்கிறீர்களோ அந்த அனைத்து விதமான விஷயங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் கூடிய விரைவிலேயே உங்களுடைய வாழ்க்கையில் சுபத்துவமாகவே அனைத்தும் நடக்கும். வெற்றிகரமாகவே இருப்பீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிஷத்திலேயும் ஒவ்வொரு பொழுதுகளிலேயும் தோல்விகள் நீங்கி வெற்றிகள் தானாக வந்து குவிய ஆரம்பிக்கும். சிரித்து சிரித்து பேசுகிறார்கள் சிலர். அதனால் அவர்கள் தவறானவர்கள் தவறானவர்கள் என்றோ சரியானவர்கள் என்றோ முடிவெடுக்க வேண்டாம். எது உங்களுடைய வாழ்க்கைக்கு முக்கியமோ அதை வைத்தே முடிவெடுங்கள். நீங்கள் எதை நீங்கள் அதிகமாக தேடுகிறீர்களோ, எதை நீங்கள் அதிகமாகவே நம்புகிறீர்களோ அது நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நான் நம்பிக்கையோடும் அற்புதத்தோடும் அதிசயத்தோடும் செய்து கொடுப்பேன். நீங்கள் என்றும் நீங்களாகவே இருங்கள். நான் என்றும் உங்களுக்கு ஒரு அற்புதமான விஷயத்தை செய்து கொடுக்கும் அம்மாவாகவே இருந்து உங்களை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் திருப்தியோடும் சந்தோஷத்தோடும் வாழ வைப்பேன். நீங்கள் என்றுமே என்னுடைய பிள்ளைகள்தான். நீங்கள் என்றுமே அழகான அற்புதமான அதிசயமான பிள்ளைகள்தான். எதிலும் எப்பொழுதும் குழப்பம் வேண்டாம். நீங்கள் என்றும் நீங்களாக இருங்கள். நான் என்றும் நானாக இருந்து உங்களுக்கு தேவையான ஒவ்வொன்றையும் செய்து கொடுத்து வாழ வைக்கிறேன். வாராகியை நம்பிய அனைவருக்கும் நிம்மதியான ஒரு வாழ்க்கை அமையும். வாராகியை நம்பிய அனைவருக்கும் திருப்தியான வாழ்க்கை அமையும். வாராகியை நம்பிய அனைவருக்கும் வாழ்க்கையில் ஒரு யோகமான வாழ்க்கை அமையும். நீங்கள் என்னென்ன விதமான விஷயத்தை எல்லாம் செய்கிறீர்களோ, என்னென்ன விதமான விஷயத்தை எல்லாம் நீங்கள் நினைக்கிறீர்களோ அது அனைத்தும் அற்புதமாகவே நடக்கும். நீங்கள் அமைதியோடு இருங்கள். நீங்கள் அமைதியாக ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யுங்கள். நீங்கள் எதையும் எப்பொழுதும் இது நடக்குமோ அது நடக்குமோ இந்த விஷயம் இருக்குமோ அப்படி இருக்குமோ என்று நினைக்காதீர்கள். நீங்கள் என்றுமே என்னுடைய பிள்ளைகள். நீங்கள் என்றுமே நிறைந்த பிள்ளைகள். நீங்கள் என்றுமே யோகமான பிள்ளைகள். உங்களுக்கு யோகத்திற்கு எப்பொழுதும் குறைவே இல்லை. யோகத்திற்கு எப்பொழுதும் உங்களுடைய வாழ்க்கையில் எந்த குறையும் கிடையாது. நிம்மதி மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையில் உண்டு. நிம்மதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் இது மட்டுமே உங்களுடைய வாழ்க்கைக்குள் என்றுமே இருக்கும். நீங்கள் எப்பொழுதும் சந்தோஷமாகவே இருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்திலேயும் அற்புதம் நடக்கும். வாராகியானவள் உங்களை இருபத்தி நாலு மணி நேரமும் ஒவ்வொரு நேரத்திலேயும் கவனித்து கொண்டு சீரும் சிறப்பும் நிறைந்த ஒரு வாழ்க்கையை கொடுக்க வேண்டும் என்று நம்பிக்கையோடு உங்களோடு இருக்கிறேன். என்னுடைய நம்பிக்கை ஒரு நாளும் ஒரு பொழுதும் வீண் போகாது. நீங்கள் என்றுமே திருப்தியோடு இருங்கள். வாழ்க்கையில் சகல ஐஸ்வர்யத்தையும் லாபத்தையும் அற்புதத்தையும் பெற்று நீங்களும் உங்கள் குடும்பத்தில் இருக்கும் ஒவ்வொரு நபர்களும் என்றும் எப்பொழுதும் சந்தோஷமாகவும் ஐஸ்வர்யமாகவும் எப்பொழுதும் நிறைந்த ஆயுளோடும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எப்பொழுதும் வாழ்வீர்கள். எப்பொழுதும் எந்த குறையும் இல்லாமல் உங்களை வாழ வைப்பேன் இந்த வாராகி. வாராகி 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 என்று சொல்லி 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 நல்லது நடக்குமா நல்லது நடக்குமா இப்படி நடக்குமா அப்படி நடக்குமா என்று நினைத்து நினைத்து கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறீர்கள். ஆனால் ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் நினைப்பதை விடவே உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். யாரும் உங்களுடைய வாழ்க்கையில் எதையும் செய்து எதுவும் குழப்பிவிட முடியாது. நீங்கள் அமைதியோடு இருந்தால் எல்லாம் அமைதியாகவே நடக்கும். உங்களுக்கு தேவையானது எங்களிடம் இருந்து தெய்வத்திடம் இருந்து கிடைத்து கொண்டே இருக்கும். நான் உங்களுக்கு பொய் வாக்கு கொடுக்கிறேன் என்று நினைக்காதீர்கள். உண்மையான வாக்குகளை மட்டுமே கொடுப்பேன். ஏனென்றால் நீங்கள் எப்பொழுது சந்தோஷமாக இருக்கிறீர்களோ அப்பொழுதுதான் நாங்களும் சந்தோஷமாக இருக்க முடியும். நீங்கள் எப்பொழுதும் சந்தோஷமாகத்தான் இருப்பீர்கள். அதில் எனக்கு எந்த ஒரு விதமான குழப்பமும் அல்ல. தைரியமாக இருங்கள். எப்பொழுதும் எல்லா விதத்திலும் கூடவே தான் இருப்பேன். ஜெய் வாராகி.